அம்மா,
என்ன அப்படி கூப்பிடாத. என்ன உன் அம்மாவா நினைச்சிருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு எங்கிட்ட இருந்து மறைச்சிருப்பியா?
அம்மா, நான் வேணும்னு உங்ககிட்ட சொல்லாம மறைக்கலமா. சொன்னா இந்த மாதிரி தான் ஏதாவது நடக்கும்னு ஒரு பயத்துல தான் சொல்லல. அதுவும் இல்லாம உங்ககிட்ட உண்மையை சொல்ற தைரியம் அப்ப எனக்கு இல்லம்மா. என்ன மன்னிச்சிருங்கம்மா.
என் புள்ள வார்த்தைக்கு வார்த்தை ரஞ்சனிமா ரஞ்சனிமான்னு என்னை விட அதிகமா உன்னதான் அம்மான்னு கூப்பிட்டுருக்கான். அப்படி நீயே கதின்னு இருந்தவன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணி அவன் வாழ்க்கையே கெடுத்துட்டியே. என் புள்ள என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறானோ.
அம்மா,
என்னை தொடாத ரஞ்சனி, உன் முகத்தை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு. இங்க இருந்து போயிடு, என் முன்னால நிக்காத. டாக்டர், இவளை இங்க இருந்து போ சொல்லுங்க டாக்டர், போ சொல்லுங்க.
மேடம் ப்ளீஸ் கொஞ்சம் வெளியில இருங்க.
சரி வாங்க, கொஞ்ச நேரம் வெளியில இருக்கலாம்.
இவங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேனே தெரியலையே.
ரஞ்சனி, இது இப்படிதான் நடக்கும்னு நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணது தானே. இது பாருங்க, இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு முக்கியமான விஷயத்தை கவனிக்காம விட்டுறாதீங்க. உங்களோட ஃபோக்கஸ் இப்போ வைர வேலை வெளியே கொண்டு வரதுல மட்டும்தான் இருக்கணும். இந்த பாருங்க, அது நடந்துருச்சுன்னா இவங்க உடனே சரியாயிடுவாங்க.
கதிர், ரூபவதி யார்கிட்டயோ பேசுறா, வாங்க.
சரி.